3200. 500. 3500.
100 ரூபாய் சொல்லுவாங்க.
நாளா போடு. இல்ல மூணா தான் போட சொல்லுது. நாளா போடு.
இவங்களை கேட்டு வந்தா கவலை வாங்கினா
நான் நாளா போட சொல்லி மீனா
உனக்கு ஒரு பங்கு, எனக்கு ஒரு பங்கு. இவங்களை கேட்டு வந்தா நான் மீன் வாங்கினேன்.
அது சாமியார் அப்ப சாதாரண காட்சி அபிராந்த போடு. அஞ்சனா
அதுல தகராறு பண்ணுவாங்க ரேடியோல வந்து சண்டை போடுவாங்க.
மடவை நீ உட்காந்து பங்கடாயா?
வித்துட்டு போறேன் 1600 ரூபாய். அப்புறம் வேற 50 ரூபாய் 20 ரூபாய். 1600 காசு கொடுத்தா கொடுக்கல. இப்போ மீன் இது கம்மியா?
கம்மியா இருக்கு மீனா?
இதான் கம்மியா மீன் உங்களுக்கு வந்து
வரல எடுத்து போடு. போக நம்ம
பூரா நான் போடுறேன்.
ஏண்ணா அண்ணா பிரிக்கிறாங்களா?
இல்லை இல்லை இல்லை,
நான் எடுத்து போகிறேன். வேறு வாங்குங்க, ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குங்க. அவரு 250 ரூபா கேட்டார். சூற யாருக்கா? 100 ரூபா லாபம் கிடையாது.
இது எப்படி இருந்தாலும் லாபம் தான்.
பங்கு அவங்க வண்டி எடுத்து வச்சுங்க.
கேமரா ஏன் தேவை கேட்டுக்கிறேன்.
என்ன நம்பர்மா? இந்த
காணாங்கத்த விட மாட்டேன் தினேஷ. ஏன்பா
1200 ஏறாங்க. மீன் நிறைய
வசந்தி, ஐ வசந்தி,
கொடுக்க மாட்டேன் சொல்லிட்டு என்ன? கொடுக்க மாட்டேன் சொல்றான். கொடுத்தா தூக்கு தூக்கின்னு போய் கொட்டு.
வா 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 தூக்க.
1800.
100 ரூபா பார்க்காத. ஐஸ் மீன் வலை மீன் 100 ரூபா கூட கூட
எனக்கு ஒரு கூறு எனக்கு ஒரு கூறு, எனக்கு ஒரு கூறு.
மீன் நிறைய.
குடுப்பேன்.
உனக்கா தரோம்.
ஆனந்தத்தை எறா பங்கு ஒண்ணு எடுத்துக்கிறியா?
அடே தள்ளவே இல்லடி. அது தூக்கடி தூக்கி வாயாண்டியா, எங்கடி விடுறாங்க? அவருக்கு ஒரு பங்கு வேணுமா? போட்டு கொடு. 2000 ரூபாண்ணா. ஆ மூணா போடுவாங்க. ஒரு பங்கு வாங்கிக்கோ.
மூணா போட்டாக்கா 2000 ரூபாயா?
ஆ ஆமா. என்ன சொல்ல டப்புனா? பங்கு கிடையாது.
2000 ரூபான்னு சொல்ல அப்படி தெரிஞ்சு போயிட்டு நான் 1500 ரூபா கொடுத்துருப்பேன்.
அதான் 1500 1600 தான் சொன்னாங்க.
1500. ஏன்டா எப்பா நீங்க வித்த காட்டுங்க.
எவன் கொடுத்தானா போய் கேட்டு அவனை போய்.
சரி, இன்னொரு ஆள் கேட்டால் போடுங்க. 4 பேர் 4 பங்கா கூட போடுங்க.
4 பங்காவா? சரி, 4 பங்கா போட்டா அவங்ககிட்ட ஒரு பங்கு கொடுத்துருவோம் 500 ரூபாய்க்கா. மீதி பங்கா 3 2 பங்குட்டுமே.
சரி போடு.
4 பங்கா போடு.
ஆனந்தாத்தா, ஆனந்தாத்தா எறா வலிக்கிறியா? 320 ரூபா தான். வசந்தி அக்கா ஒண்ணு, நான் ஒண்ணு, கோமலா தோத்தா ஒண்ணு, ஜாய் அக்கா ஒண்ணு. அள்ளிக்கோ. உன்கிட்ட லாபம் தெரியல உனக்கு.
நாலா போடு அத்தா, நாலா போடு. 2000 ரூபா காசு கொண்டா, 500 ரூபா கொண்டா.
கட்சிதான் போட்டு கட்சிதான்
கூட 500 ரூபாய் பங்கு வாங்க கூடாது. எங்க போனாலும் நீ வாங்க மாட்டே. நீ கொண்டா இங்க.
மீன் பாக்குறேன்.
பிரிச்சா போட்டு
அள்ளிக்கிற பாரு. நான் ஒரு பங்கு, உனக்கு ஒரு பங்கு.
நான் சங்கரா எங்க எடுத்து வச்சு போட்டுக்கிறேன்.
எங்க காசு ஊட்ட எடுத்துன்னு வந்து கொடுக்க
அடே 1500 ரூபா தரேன்னு சொல்லியிருக்கான்டி. தலை பழுத்து போச்சுடி. கை எடுத்தா
இது 500 விற்கிறது பங்கோலாம் சொல்லி போச்சு. மீன் பாங்கிட்டுறாங்க பாரு, மீனை கட்சியில கட்சியில வேற
வாங்கினா வேணுமான்னு கேட்கறதா போன் பண்ண.
ஒண்ணு ஒண்ணு இருக்கோ எதா இருக்கணும். இதோ பாரு, இதெல்லாம் என்ன அம்மா இதாரு மீனை பாரு.
சரி சரி.
இது சும்மா இல்லை, காட்சி போன மீனை பாருங்க. ஒரு பங்கா ஒரு ஒரு 1000 தான் மீன் பாங்க.
கவர் வச்சுக்கிறியா? கவர் வச்சுக்கிறியா? எடு எடு.
மீன் பாங்கட வந்த
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் 500 ரூபாய். ஆமா
எப்படி போய் விற்கின்ற?
மீன் பங்கு நீ தானே ஃபர்ஸ்ட் அல்லன. அள்ளிட்டு அப்புறம் தானே அள்ளுறாங்க பங்கு.
அள்ளிட்டாங்க அள்ளிட்டாங்க.
எனக்கு ஒரு பங்கு கொடு.
500 ரூபா பங்கு காசு வச்சுட்டு வாரிக்கோ.
அவங்க கூடுறதா பங்கிட்டுக்கிறாங்க.
500 ரூபாவா?
ஆமா, நாளா போடுறாங்க 2000 ரூபாய்.
நாலா போடுறாங்க, அஞ்சா போடுறாங்க, நாலா போடு.
ஆமா பெருமா 4 தான் அத்தா, 4 தான்.
மீன் காட்சி மீனை வாங்கி வச்சுக்கிறாங்க.
இந்த 500 ரூபா எனக்கு கொடு.
கொண்டா ஒரு பங்கு வாரிக்கோ கொண்டா.
காரம் மீன்.
எடுத்து போடா அத்தா கடை கண்ண.
கூப்பிடாதாலும் வந்து உட்காந்துக்கிறாங்க. முதல்ல மீன் பாங்கடா இவங்க கூட்டாங்க. முதல்ல மீன் பாங்கடு பாங்கடு.
நாலு நாலு பங்கு போடு.
ஒரு மீன் இதுல போடக்கூடாது.
அது ரெண்டா போடு, அது ரெண்டா போடு.
இல்ல இல்ல குடுத்துட்டான் நானு.
பங்கு போடுறியா? நமக்கு அது மாதிரி போடுவாங்க.
500 ரூபாய்க்கு குடுத்துட்டான். ஒரு பங்கு நீ வாரு.
போடலாமா போடக்கூடாதா? யாருன்னா வருவாங்க. வாங்க காசு வாங்க.
அது போய் வாரு. எல்லாம் அவங்க தான் பங்கிட்டாங்க. வாரு.
எத்தனை கை போட்டாங்க?
அந்த கவர் கொஞ்சம் எப்படியாக்கா?
குடிக்கவா?
ஆ
காசு ஆயிட்டேம்மா.
வாங்கிட்டான் வாங்கிட்டான் வாங்கிட்டான், 1000 ரூபா வாங்கி வச்சுக்கிறேம்மா.
Thanks. இதை வீட்டுக்கு எடுத்துன்னு இது அங்கே தானே விற்கிறாங்க, வாங்கிக்கோங்க. இந்த அந்த மொனை கடையில்.
இல்ல காணோம் இந்த பக்கமே.
இதோட கொஞ்சோண்டு தானே, ஒரே ஒரு டப்பா கொடுத்தா 1400 ரூபாய்க்கு டம்முன்னு கேள.
இல்லை வீட்டுக்கு வாங்கிக்கோங்க.